தொகுதி மறுசீரமைப்பு என்பது தமிழ்நாட்டினுடைய பலத்தை குறைக்கும் மோடியின் அப்பட்டமான ஒரு சதி அப்படின்ற சதிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார் சார்.
ஜனத்தொகைக்கு ஏற்ப எம்பிக்களின் எண்ணிக்கை மாற்றி அமைக்கப்படவிருக்கிறது. அப்ப இது பெரிய தண்டனையா மாயிரும். அதாவது தென் மாநிலங்கள்ல ஈஸியா ஒரு 50 தொகுதி குறையும், வட மாநிலங்கள்ல ஈஸியா வந்து 50 தொகுதி கூடும். இருக்கைகள் எண்ணிக்கையெல்லாம் வந்து அதை அந்த அடிப்படையில முதலே போட்டாச்சு. எனவே ரொம்ப ஆபத்தான ஒரு காலகட்டம். பிஜேபி ஏன் வரக்கூடாதுங்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான காரணம். அது மகா கேவலங்க. அதாவது எம்ஜிஆர் ஜெயலலிதா பேரை உச்சரிச்சு மோடி வந்து கேன்வாஸ் பண்றதும், காமராஜர் பேரை உச்சரிச்சு கேன்வாஸ் பண்றதும் மகா கேவலம். அவன் ஊருக்கு திரும்பி போகும்போது என்ன சொல்லுவான், நாகப்பட்டினத்தை பார்த்தவங்க பெரிய சொர்க்க பூமிங்க நாகப்பட்டினம், திருநெல்வேலியில வேலை பார்த்தேன், அடே அப்பா திருநெல்வேலியில ரேஷன் பொருள்லாம் அப்படி எளிதா கிடைக்குது, மதுரையில வேலை பார்த்தேன், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்லாம் பகுத் படா மந்திரேன்னு அவன் சொல்லுவான்ல. 10 வருஷத்துல என்ன பண்ணோன்னே சொல்லாம தானே பிஜேபி தேர்தல் அறிக்கை இருக்கு. என்ன பண்ணாங்க? ராம் மந்திர் கட்டணும், 370ல வந்து காஷ்மீருக்கு ஏற்கனவே இருந்த அந்தஸ்தை ரத்து பண்ணணும். ரத்து பண்ணதெல்லாம் ஒரு சாதனையா? அப்போ தமிழ்நாடோட சராசரி ஆவரேஜ் பிஜேபிக்கு எவ்வளவு வரும்? 10 தான் வரும். 10 வந்தா ரொம்ப பெரிய விஷயம். அப்போ 10 வந்தா முக்கால்வாசி தொகுதிகளில் டெபாசிட் போயிடும். 16.6 வேணும் டெபாசிட்டுக்கு. அப்போ மோடியோ பிற வட இந்திய தலைவர்களோ வந்து இங்க என்ன ஓட்டு வங்கியை பெருக்க முடியும்? இதை தாண்டி என்னங்க பெரிய வாய்ப்பு இருக்கு? சும்மா வந்து பிஜேபி ஒரு பெரிய ஒரு பிளேயர் மாதிரி கற்பனை பண்ணிக்கிறது எல்லாமே வந்து பைத்தியக்காரத்தாங்க. அண்ணாமலையோட ட்வீட் போட்ட உடனே லைக் வந்துருங்கம்பாங்க. அவரே தானே ஆள் வச்சு போடுறாரு, அப்புறம் எப்படி வராம இருக்கும்? அது நம்ம எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு ஷாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் அறிவாளன்.
இன்றைக்கு தமிழக முதல்வர் வந்து ஒரு முக்கியமான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. தொகுதி மறுசீரமைப்பு என்பது தமிழ்நாட்டினுடைய பலத்தை குறைக்கும் மோடியின் அப்பட்டமான ஒரு சதி அப்படின்ற சதிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. அது எந்த அளவுக்கு வந்து இதை ஒரு அரசியல் கருத்தா பார்க்கலாமா, இல்லை வேற இதுல முக்கியமான விஷயமா பார்க்கலாமா சார்?
தலைக்கு மேல் தொங்கும் கத்தி என்றும் வர்ணித்திருக்கிறார். அது மிகவும் சரிதான். என்ன காரணம்னா, ஜனத்தொகைக்கு ஏற்ப எம்பிக்களின் எண்ணிக்கை மாற்றி அமைக்கப்படவிருக்கிறது.
சார்
அதாவது நம்ம 543ங்கிற எண்ணிக்கையில ரொம்ப நாளா இருக்கிறோம். கூட்டணும், நிஜமாவே கூட்டணும். காரணம் மக்கள் தொகை பெருகிருச்சு. முன்னாடியெல்லாம் அந்த காலத்துல 10 லட்சம் பேருக்கு ஒரு எம்பினா, இன்னைக்கு வந்து சில மாநிலங்களில் 20 லட்சம் பேருக்கு ஒரு எம்பி. நம்ம மாநிலத்துல ஆவரேஜா நீங்க 15 லட்சம் ஓட்டு ஒரு கான்ஸ்டிடியூன்சிக்கு பார்க்கலாம். ஸ்ரீபெரும்புதூர்லாம் ரொம்ப நிறைய எண்ணிக்கையில் இருக்காங்க. அப்போ மக்கள் தொகை பெருக்கத்துக்கு ஏற்ப மக்களவை உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும், அதுல மாற்று கருத்து கிடையாது. எந்த அடிப்படையிலங்கிறது தான் மாற்று கருத்து. ஜனத்தொகை அடிப்படையிலன்னு வச்சீங்கன்னா நமக்கெல்லாம் தண்டனை என்னன்னா, நம்ம 1960ல இருந்து குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்தி 67ல எல்லாம் ரொம்ப முனைப்போடு செயல்பட்டோம். எனக்கெல்லாம் வந்து அது காலேஜ் டேஸு. நான் 70 71 கவர்மெண்ட் சர்வெண்ட் ஆகும்போது குடும்ப கட்டுப்பாடு நாடகம் போடுறது, அப்புறம் அறுவை சிகிச்சைக்கு வந்து கேன்வாஸ் பண்றதெல்லாம் எங்களுக்கு டார்கெட்டு. ஒரு ஆஃபீஸர் போஸ்ட்ல இருந்தா, விவசாய அதிகாரி போஸ்ட்ல இருந்தா அது டார்கெட்டு. இன்னும் சொல்லப்போனா நான் ஸ்பிக்ல வேலை பார்க்கும்போது இந்த குடும்ப கட்டுப்பாடு நாடகங்கள்ல நடிக்கிற தொழில்முறை நடிகர்களை வச்சு ஸ்பிக் விளம்பர நாடகங்கள் போடுவோம். அது எல்லாமே அந்த 72, 75, 80 வரைக்கும். அதாவது புதிய உரங்களை அறிமுகப்படுத்தும் போது அதை அருமை பெருமைகளை எல்லாம் விளக்கி விளம்பர நாடகம் போடுவோம். தொழில்முறை நாடக கலைஞர்கள் எல்லாருமே குடும்ப கட்டுப்பாடு டிராமாவில் நடிக்கிறவங்க தான். அவங்களே அந்த குடும்ப கட்டுப்பாடு டிராமா சீசன் வந்துருச்சுன்னா வரமாட்டாங்க நமக்கு. இப்போ நிறைய எக்ஸிபிஷன்ல நீங்க அதை பார்க்கலாம். இப்போ அவ்வளோ முன்னெடுப்பு எடுத்து எத்தனையோ வருடங்கள் பாடுபட்டு தான் நம்ம ஜனத்தொகையை கண்ட்ரோல் பண்ணோம். அதனாலதான் நம்ம இவ்வளவு பேருக்கு வந்து சமூக நீதி திட்டங்களை செயல்படுத்த முடியுது. இவ்வளவு தூரம் வந்து நம்ம பள்ளிகளோட எண்ணிக்கையை பெருக்கி இருக்கிறோம். அப்போ வெற்றிகரமாக செயல்பட்ட மாநிலங்களுக்கு அது தண்டனை மாதிரி ஆயிரும். அதான் அவர் சொல்றாரு ஸ்டாலின். என்னன்னா வட இந்திய மாநிலங்கள்ல எண்ணிக்கை கூடும், ஜனத்தொகை ரொம்ப பெருசு, அப்போ அவங்களுக்கு பெரிய அனுகூலம் மாதிரி ஆயிரும். வட இந்திய மாநிலங்கள் பிஜேபி ஆதரவு மாநிலங்கள், தென்னிந்திய மாநிலங்கள் பிஜேபி எதிர்ப்பு மாநிலங்கள். மறைமுகமாக பிஜேபி எதிர்ப்பு மாநிலங்களை பழிவாங்குகிற நடவடிக்கை. அது முதலமைச்சர் சொல்ற கருத்து மிகவும் சரி. நம்ம வந்து எப்படி உண்மையிலேயே இதை அமைக்கணும்னா வேற காரணிகளை வச்சு நம்ம எம்பிக்களின் எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்தணும். இல்லைன்னா எல்லாருக்கும் சமமா அதிகப்படுத்தணும். கேரளா ஏற்கனவே 20 தான், ஜனத்தொகை ரொம்ப குறைஞ்சிருச்சு. அப்போ இப்போ கடைசியில 18, 19க்கு வந்துருவாங்க அவங்க. கர்நாடகா ஜனத்தொகை கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க, அவங்க வந்து இன்னும் 2 தொகுதி குறைவாங்க. நமக்கெல்லாம் 10 தொகுதி குறையும் தான் நான் எதிர்பார்க்கிறேன். அப்போ இது பெரிய தண்டனையா மாயிரும். அதாவது தென் மாநிலங்கள்ல ஈஸியா ஒரு 50 தொகுதி குறையும், ஜார்க்கண்ட்ல இருந்து இங்க கன்னியாகுமரி வரைக்கும். வட மாநிலங்கள்ல ஈஸியா வந்து 50 தொகுதி கூடும். அப்ப யாருக்கு அட்வான்டேஜ்? இதுதானே அதுல இருக்கிற முக்கியமான கேள்வி. அது சரியான கேள்விதான். பிஜேபி ஆட்சிக்கு வந்து அவங்க வந்து அப்படியே ஒரு சர்வாதிகாரத்தனமாக வந்து எம்பிக்கள் எண்ணிக்கையை இப்படித்தான் மாத்துவாங்க. ஏற்கனவே புதிய பாராளுமன்ற கட்டடமே வந்து இருக்கைகள் எண்ணிக்கையெல்லாம் வந்து அதை அந்த அடிப்படையில முதலே போட்டாச்சு. எனவே ரொம்ப ஆபத்தான ஒரு காலகட்டம். பிஜேபி ஏன் வரக்கூடாதுங்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான காரணம்.
திரு மோடி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட இது 8 முறை வந்து தமிழகத்துக்கு வந்து பிரச்சாரத்துக்காக வந்திருக்கார் சார். அவர் கடைசியா பேசின அந்த கூட்டத்துல கூட வந்து நாங்க எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடைய கருத்துக்களை முன்னெடுப்போம் அப்படின்னு தான் சொல்றாங்க. திரும்ப திரும்ப வந்து எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் அவர் எடுக்கிறதுக்கு எதனா உள்நோக்கம் எதுவும் இருக்கிறதா?
அது மகா கேவலங்க. அதாவது எம்ஜிஆர் ஜெயலலிதா பேரை உச்சரிச்சு மோடி வந்து கேன்வாஸ் பண்றதும், காமராஜர் பேரை உச்சரிச்சு கேன்வாஸ் பண்றதும் மகா கேவலம். காரணம் என்னன்னா, மறைந்து விட்ட தலைவர்கள் இன்னைக்கும் வந்து அவங்க பேர்ல கட்சிகள் இருக்கு. இப்ப காமராஜர் காங்கிரஸ் கட்சியோட பெருமை, எம்ஜிஆர் ஜெயலலிதா அதிமுகவோட பெருமை.
அப்போ மோடி அவங்க பேரை உச்சரிக்கிறதுல வந்து அர்த்தமே இல்லையா? அப்பனா வட இந்திய தலைவர்கள், அவங்களோட தலைவர்கள் அவங்கள பத்தி தமிழ்நாட்டுல தெரியாதுன்னு தானே அவர் நினைக்கிறாரு. வட இந்திய தலைவர்கள், RSS தலைவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, குருஜி இருக்கிறாரு, எவ்வளவு பேர் இருக்காங்க. அப்ப அவங்க பேரை உச்சரிக்கிறதுக்கு மோடி ஏன் தயங்குறாரு? இப்போ நம்ம வந்து ஒரு
குஜராத் மாடல்னு கூட சொல்ல முடியல, குஜராத் மாடல் ஆட்சி கூட அமைப்புன்னு கூட சொல்ல முடியல அவரால்.
குஜராத் மாடல் ஒரு காலகட்டத்துலங்க, இன்னைக்கு கூட முதலமைச்சர் அந்த ட்வீட்ல குறிப்பிட்டிருப்பாரு, வளர்ச்சி நாயகன், குஜராத் மாடல், இப்படிதான் வந்து மோடியோட பிம்பம் கட்டமைக்கப்பட்டது. இன்னைக்கு குஜராத் வந்து வறுமை எண்ணிக்கையில் இருக்கிறவங்க தொகை ரொம்ப அதிகம். குஜராத் மீனவர்கள் பிழைப்பு தேடி இங்க வராங்க. அப்ப அவ்வளவு பெரிய கடல் பரப்பு அவங்க வச்சிருக்கிறாங்க. நீங்க நாகப்பட்டினம், நம்ம கன்னியாகுமரி எல்லாம் பாத்தீங்கன்னா குஜராத் மீனவர்கள் நம்ம ஆழ்கடல் மீன்பிடி படகுகள்ல வந்து வேலை பார்க்கறத நீங்க பார்க்கலாம். 12 பேருக்கு 9 பேர் வந்து வட இந்திய தொழிலாளர்கள். அப்ப அவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைஞ்ச மாநிலத்துல ஏன் இப்படியான வேலை தேடி பிற மாநிலங்களுக்கு அவங்க பொழப்பு தேடி போறாங்க? குஜராத்ல இருந்து மகாராஷ்டிரால எவ்வளவு பேர் இருக்காங்க? அப்போ இவங்க வர்ணிக்கிற வளர்ச்சிங்கிறதே ஒரு பலூன் தான், காணல் நீர். இப்படி வளர்ச்சி ஆயிருந்தா நியாயமாக வந்து அங்கிருந்து யாருமே வேலை தேடி வரக்கூடாது. நம்ம தான் அங்க வேலை தேடி போகணும், இங்க இருக்கிறவங்க அங்க வேலை தேடி போகணும். ஆனா குஜராத்துக்கு பக்கத்துல இருக்கிற மாநிலத்துல இருக்கவங்க கூட அங்க வேலை தேடி போற மாதிரி தெரியல. காரணம் சம்பளம் ரொம்ப குறைவு, வசதி வாய்ப்பு குறைவு. இப்போ ஒரு காலத்துல நாங்க அமெரிக்கா போயிட்டு வருவோம் இல்லைங்களா? அப்ப நான் வந்து 78, 79 அமெரிக்கால பயின்றேன். இங்க வந்த உடனே அமெரிக்காவை பார்த்தா எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்ச நாடுங்க. நான் டெக்சாஸ்ல இருந்தேன். டெக்சாஸ் எல்லாம் மூலோக சொர்க்கம், இப்படி நம்ம பிரம்மாண்டமா பேசிட்டு இருப்போம். நிறைய வெளிநாடுகளுக்கு போயிட்டு வர்றவங்களுக்கு இது ஒரு நோய் மாதிரியே இருக்கும். அதே மாதிரி பிற மாநிலங்கள்ல இருந்து, வடக்கத்தி மாநிலங்கள்ல இருந்து இங்க வந்து பணியாற்றுறாங்கல்ல, அவன் ஊருக்கு திரும்பி போகும்போது என்ன சொல்லுவான், நாகப்பட்டினத்தை பார்த்தவங்க பெரிய சொர்க்க பூமிங்க நாகப்பட்டினம், இங்க திருநெல்வேலியில வேலை பார்த்தேன், அடே அப்பா திருநெல்வேலியில ரேஷன் பொருள்லாம் அப்படி எளிதா கிடைக்குது, மதுரையில வேலை பார்த்தேன், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்லாம் பகுத் படா மந்திரேன்னு அவன் சொல்லுவான்ல. அப்ப இங்க இருக்கிற வளர்ச்சி கதைகளை அவன் அங்க எடுத்துட்டு போவான்ல. நம்ம எப்படி வளர்ந்த மேலை நாடுகளோட வளர்ச்சி கதையை இங்க எடுத்துட்டு வரோமோ அதே மாதிரி அவன் எடுத்துட்டு போவான்ல. அப்ப இங்க என்ன சொல்றோம், நம்ம சிங்கப்பூராக மாற்றுவோம், சென்னையை மாற்றுவோம், சிங்கார சென்னை, இதெல்லாம் வந்து திட்டங்கள்ல இருந்துச்சு. ஏன்? ஏன்னா அந்த வளர்ந்த மேலை நாடுகளோட மாடலை நம்ம இங்க கொண்டு வர்றோம். அப்போ குஜராத் மாடல்னு சொன்னதே எவ்வளவு பெரிய பொய். நியாயமா பார்த்தா அது வந்து தமிழ்நாடு மாடலா இருக்கணும், இல்லைன்னா பெங்களூர் மாடலா இருக்கணும். ஆனா இப்ப இந்த கடந்த 5 வருஷத்துல இங்க ரேஷன் பொருட்கள், சுகாதார வசதி, கல்வி வசதி எல்லாம் அனுபவிச்ச வட இந்தியர்கள் அங்க இதை எடுத்துட்டு போய் சொல்லுவாங்க. சொல்லும் போது இவங்க அடிச்சு விடுற டூப் எல்லாமே கிளியர் கட்டா தெரிஞ்சிருமே. அவன் கிராமத்துல இருக்கிறவன் இங்க வந்து வேலை பார்த்துட்டு கிராமத்துக்கு திரும்புறான், வருஷத்துக்கு ஒரு தடவை திரும்புறான். ரயில்ல வந்து மேலே ஏறி பயணம் பண்ணா வட இந்தியாங்க, பெட்டியில ரிசர்வ் பண்ணி பயணம் பண்ணா அது தென்னிந்தியா. நீங்க நல்ல வித்தியாசம் பார்க்கலாம்.
ஒரு நாளும் ரயில் டாப்ல ஏறி உட்காந்து போக மாட்டாங்க, தென்னிந்தியர்கள் வந்து போக மாட்டாங்க, வட இந்தியர்கள் சர்வசாதாரணமா போவாங்க. என்ன காரணம்? வறுமை தான். அப்போ புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் கோவிட் டைம்ல இங்க வந்துட்டு திரும்பும்போது ரயில்ல அடிபட்டு செத்தவங்க, ரயில்வே தண்டவாளம் வழியா நடந்து போய் ஏராளமான பேர் உயிரை விட்டாங்களே, அதெல்லாம் எங்க? எல்லாமே அங்கதானே. இங்க அப்படியான சம்பவங்கள் எதுவுமே நடக்கலையே. அப்ப ஏன்? ஏன்னா அங்கிருந்து இங்க வந்து புலம்பெயர்ந்து வேலை பார்க்கும்போது கதவடைப்பு வரும்போது, லாக்டவுன் வரும்போது அவனால சமாளிக்க முடியல. அப்போ இதெல்லாம் வந்து மோடி வளர்ச்சியின் பிம்பம்னு கருதுறாரா? பிஜேபி ஆட்சியில வந்து வளர்ச்சி மேலும் நீடிக்க வேண்டும், 2047 தான் என்னோட கனவுன்றாரு. என்ன அதுக்கு இருக்கு இன்னும் 23 வருஷம். அது சுதந்திரத்தோட 100வது ஆண்டு விழா. அவர் சொல்றது 1947 விடுதலை, 1947ல இருந்து 100 வருஷம் 2047. 2047 வரைக்கும் நீங்க கனவு காண்றதுக்கு 5 வருஷம், 5 5 10 வருஷம் என்ன பண்ணீங்கிற கேள்வி வரும்ல. பீப்புள்ஸ் மேண்டேட் 5 வருஷங்க. நம்மளோட செயல் திட்டத்தை 5 வருஷத்துல நம்ம முடிச்சு ரிப்போர்ட் கார்டு கொடுக்கணும். போன 5 வருஷத்துல நம்ம இதெல்லாம் செஞ்சிருக்கோம், இந்த 5 வருஷத்துல இதை செய்ய போறோம், ஓட்டு போடுங்க. 10 வருஷத்துல என்ன பண்ணோன்னே சொல்லாம தானே பிஜேபி தேர்தல் அறிக்கை இருக்கு. என்ன பண்ணாங்க? ராம் மந்திர் கட்டணும், 370ல வந்து காஷ்மீருக்கு ஏற்கனவே இருந்த அந்தஸ்தை ரத்து பண்ணணும். ரத்து பண்ணதெல்லாம் ஒரு சாதனையா? மேன்மேடு டெம்பிளுங்க ராம் மந்திர். இங்க இருக்கு 1000 வருஷம் 2000 வருஷம் பழமையான கோயில்கள்லாம் இன்னமும் மிக அருமையாக அவற்றை வந்து சீர் செய்து இன்னமும் தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில் எடுத்துங்க, எத்தனை ஆயிரம் எத்தனை வருஷத்துக்கு முந்தியது, கிட்டத்தட்ட 1000 சொச்சம் வருஷங்க. இன்னைக்கு அது வழிபாட்டு தலமா இருக்கு. அவ்வளவு நீட்டா நம்ம மெயின்டைன் பண்றோம். நான் திமுக அரசை மட்டும் சொல்லலைங்க, சக்சஸ்ஃபுல்லா வந்த எல்லா கவர்மெண்டோட அறநிலையத்துறையுமே நம்மளோட திருக்கோயில்களை சுத்தமா பராமரிக்கிறாங்க. இப்போ வட இந்தியாவின் பெருமைங்கிறது என்ன? ராம் மந்திரா? ராம் மந்திர் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கட்டினீங்க? மன்னிக்கணும், எப்ப நீங்க வந்து கும்பாபிஷேகம் பண்ணீங்க?
ரொம்ப விஷயம்.
எப்ப நீங்க வந்து சிலை பிரதிஷ்டை பண்ணீங்க? சரி, இதெல்லாம் இயல்பான கேள்விகள். ஆனா வெறுமனே வந்து மக்களுக்கு வந்து மத உணர்வுகளை ஊட்டி ஓட்டு அறுவடை பண்ணணும்னு நினைக்கிறத மாதிரி ஒரு ஒரு கேவலமான உத்தி எதுவுமே இருக்க முடியாது. மதம் மக்களுக்கு அபினி போன்றது. இது கார்ல் மார்க்ஸ் சொன்னதுங்க. அப்போ வந்து வெறுமனே நீங்க போதையிலே வச்சிருந்தீங்கன்னா அவன் தெளிஞ்சிட்டான். அவன் எப்படி இங்க வந்துட்டு போறவன் எப்படி தெரியாம இருப்பான்? அப்ப தெளிஞ்ச பிறகும் நீங்க விடாம அதையே சொல்லிட்டு இருக்கிறீங்க. அந்த சித்தாந்தத்தை இங்க வேற வந்து சொல்றீங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து அம்பாசமுத்திரத்துக்கு வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா பேரை சொல்லி தான் ஓட்டு கேட்கணுங்கிற நிலைமையில பிஜேபி இருக்கு. தமிழ்நாட்டுக்கு வந்து அம்பாசமுத்திரத்துல போய் ராம் மந்திர் டெம்பிளோட அருமை பெருமைகளை சொல்ல வேண்டிய நிலைமையில பிஜேபி இருக்கு. வெக்கமே இல்லாம ஒரு நாட்டோட பிரதமர் அப்படி பேசுறாரு.
அப்போ எந்த அடிப்படையில வந்து இவங்க பெரிய வெற்றிகளை குவிச்சிட போறாங்க சொல்லுங்க?
இன்னும் ஒரு நாள் தான் நமக்கு வந்து தமிழ்நாட்டு எலெக்ஷனுக்கான தேர்தல் பரப்புரை இருக்கு சார். இந்த காலகட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் பிரதமர் மோடி வரைக்கும் நிறைய பேர் வந்து இங்க பிரச்சாரத்துக்கு வந்தாங்க. இந்த பிரச்சாரங்கள் வந்து பிஜேபிக்கு வாக்கா கை கொடுக்குமா சார்?
எப்படிங்க கை கொடுக்கும்? சரி, பிஜேபிக்கு 30% மேல ஒரு ஆதரவு இருக்கிற ட்ரெடிஷனல் தொகுதி எனக்கு தெரிஞ்சு நாகர்கோயிலுங்க. அது ஒண்ணுதான் பிஜேபிக்குன்னு ஆதரவு இருக்கிற, ரொம்ப காலமா அந்த ஆதரவு இருக்குங்க. அங்க 96ல பத்மநாபபுரத்துல ஒரு எம்எல்ஏ பிஜேபி எம்எல்ஏ, எந்த கூட்டணியும் இல்லாம. இதை தாண்டி பிற தொகுதிகளில் பிஜேபி கூட்டணியில் இருக்கிற கேண்டிடேட் காரணமாக ஒரு ஆதரவு நிலை தென்படுது. தேனி, வேலூர், தருமபுரி இதெல்லாம் பிஜேபி ஆதரவு கூட்டணி வேட்பாளர்களோட தனிப்பட்ட செல்வாக்கு. 2014லயே வந்து தருமபுரியும் கன்னியாகுமரியும் ஜெயிச்சாங்க. இப்போ அதே தருமபுரி, தேனி டிடிவியோட ஒர்க்கு, இப்படி பல காரணங்கள் 30%க்கு மேல கையில ஓட்டு இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ 30%க்கு மேல ஓட்டு இருக்கிற தொகுதிகள்ங்கிறது பிஜேபிக்கு 4 இல்லைன்னா 5 இருக்குங்க. அதுவும் பிஜேபிக்கு ஒண்ணுதான், கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு கொஞ்சம். பிஜேபி வேட்பாளர் தான் நயினார் நாகேந்திரன் சொன்னாலும் அவர் அதிமுக காரர் தான். திருநெல்வேலியில அந்த ஓட்டு 30% மேல ஓட்டு வருங்க. 20-25% ஓட்டு, அந்த ஓட்டு வங்கி இருக்கிற தொகுதிகள் ஒரு 3 இருக்குங்க. ஒரு 7 இல்லைன்னா 8 தொகுதியோட ஆவரேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 to 25. அதாவது நான் அந்த 30ஐயும் இந்த 25ஐயும் ஆவரேஜ் பண்றேன். அப்போ 8 தொகுதியில 25% ஆதரவுன்னு வச்சீங்கன்னா மிச்ச தொகுதி 32 தொகுதி இருக்கு. 32 தொகுதியில ஒண்ணுமே பெருசா இருக்காதுங்க, 5% 10% இருக்கும். அப்போ தமிழ்நாடோட சராசரி ஆவரேஜ் பிஜேபிக்கு எவ்வளவு வரும்? 10 தான் வரும். 10 வந்தா ரொம்ப பெரிய விஷயம். அப்போ 10 வந்தா முக்கால்வாசி தொகுதியில டெபாசிட் போயிடும். 16.6 வேணும் டெபாசிட்டுக்கு. அப்போ மோடியோ பிற வட இந்திய தலைவர்களோ வந்து இங்க என்ன ஓட்டு வங்கியை பெருக்க முடியும்? அம்பாசமுத்திரத்துல பேசி அது வந்து அமிஞ்சிக்கரையில ஓட்டா மாற போதா? அதுக்கான வாய்ப்பு கிடையாது. இங்கே லோக்கல் லீடர்ஸ், இன்னும் சொல்ல போனா ஆல் பாலிடிக்ஸ் is லோக்கல்ங்க. அமிஞ்சிக்கரையில ஓட்டு வாங்கினா அமிஞ்சிக்கரை கவுன்சிலர் வேலை பார்க்கணும். நீங்க அம்பாசமுத்திரத்துல ஓட்டு வாங்கினா அம்பாசமுத்திரத்துல இருக்கிற அந்த லோக்கலா இருக்கிற வார்டு மெம்பரோ இல்ல மாவட்ட கவுன்சில் உறுப்பினரோ அவர் வேலை பார்த்தா தாங்க வரும். பிறகு எதுக்கு பூத் கமிட்டி நம்ம போடுறோம்? பூத்துல இருக்கிறவன் வேலை பார்த்து பூத்துக்கு வேலை பார்த்து அவன் ஓட்டை சேகரிக்கணுங்கிறது தானே. அப்படியான சூழ்நிலையில வட இந்திய தலைவர்களின் வருகை என்பது என்ன? ஒரு அலங்கார வருகை. அதெல்லாம் தேவைதான். இந்தியா ஒரே நாடு. வட இந்திய தலைவர்கள் அங்க வர்றதும், தென்னிந்திய தலைவர்கள் இங்க இருந்து அங்க போறதும். இப்ப டெல்லிக்கு வந்து நாளைக்கு இங்க இருந்து தலைவர்கள் பிரச்சாரத்துக்கு போகலாம், மகாராஷ்டிராவுக்கு பிரச்சாரத்துக்கு போகலாம், மும்பைக்கு பிரச்சாரம் எத்தனையோ தூரம் போயிருக்காங்க. கர்நாடகத்திலே வந்து அதிமுக பிரச்சாரத்துக்கு போவாங்க அந்த காலத்துல, இப்பவும் போறாங்க. அப்போ எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இதெல்லாம் டோக்கன் தான்.
ஒரு அலங்காரம், ஆல் இண்டியா லெவல்ல இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னு காட்டிக்கிற ஒரு முயற்சி. அதை தாண்டி ஓட்டா என்னைக்குமே மாறுனது கிடையாதுங்க. அடிப்படையில தமிழ்நாடு சராசரி 40 தொகுதிகளுக்குமான சராசரி பார்த்தா பிஜேபிங்கிற கட்சிக்கு இரட்டை இலக்கம் வந்தா பெரிய விஷயம். கண்டஸ்டட் ஓட் ஷேர், இத்தனை தொகுதியில போட்டி போட்டாங்க, இவ்வளவு ஓட்டு கிடைச்சது. போட்டி போட்ட தொகுதிகளோட எண்ணிக்கையை வச்சு வகுத்து பார்த்தீங்கன்னா இரட்டை இலக்கத்தை தாண்டும். இதை தாண்டி என்னங்க பெரிய வாய்ப்பு இருக்கு? சும்மா வந்து பிஜேபி ஒரு பெரிய ஒரு பிளேயர் மாதிரி கற்பனை பண்ணிக்கிறது எல்லாமே வந்து பைத்தியக்காரத்தாங்க. ஒரு 2-3 வருஷமா பிஜேபி வந்து எல்லா டெலிவிஷன் டிபேட்டுக்கு பேப்பர் நியூஸா வந்து வராங்க. இதை தாண்டி அவங்களுக்கான வாக்கு சதவீதமோ இல்லைன்னா ப்ரூவன் ஓட்டு பேங்கோ என்ன இருக்கு? எக்ஸப்ட் கோயம்புத்தூர், கன்னியாகுமரியை தவிர. ராம்நாட்டில் இப்போ பிஎம் நிக்கிறதா பேச்சு அடிபடிச்சுல மோடி, வாரணாசிலையும் ராமேஸ்வரத்துலையும் ஒரே நேரத்தில் எம்பி, சனாதன தர்மத்தின் காவலன் ஏன் நிக்கல? ஓபிஎஸ்க்கே விட்டு கொடுத்தாங்க.
கிட்டத்தட்ட வந்து தமிழ்நாட்டினுடைய பிரச்சாரங்கள் வந்து அமைதியா நடந்து நடந்து முடிய போகுது. ஆனா வந்து கோயம்புத்தூர்ல மட்டும் அப்பப்ப வந்து கொஞ்சம் சின்ன சலசலப்புகள் திரு அண்ணாமலை மூலயமா அப்படி நடந்துட்டு இருக்குங்கிறாங்க. எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டு என்னன்னா, இவர் அண்ணாமலை எதனா ஒண்ணு செஞ்சு வந்து அங்க ஒரு நிறுத்தணும், இல்லாட்டினா வந்து ஸ்டாப் பண்ணணும், இல்லை ஒரு கலவரத்தை உண்டு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார், எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டு?
நம்மளை வந்து உண்மையிலேயே தேவையே இல்லாம ஒரு சலசலப்பு கிரியேட் பண்றது நல்லா தெரியுதுங்க. அதுல வந்து அவர் என்ன நினைக்கிறாருன்னா அது ஒரு லைம் லைட் நினைக்கிறாரு. நம்ம வந்து எப்பவுமே ஒரு விளம்பர வெளிச்சத்துல இருப்போம். அண்ணாமலையோட கடந்த ஒரு 3 வருஷம் நடவடிக்கையை பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஏதாவது ஒரு வகையில ஒரு பிரச்சனையை கிளப்புறது மூலமாகவே அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இது ஓட்டா மாறாது. பல முறை இதை நம்ம பார்த்த விஷயம்தான். விளம்பர வெளிச்சம் வேறங்க. நான் அடிக்கடி சொல்றது என்னன்னா, அண்ணாமலையும் சுப்பிரமணிய சாமியும் ஒண்ணுங்க. 93ல சாமி இங்க வரும்போது நான் திருச்சி வேலுசாமி எல்லாம் அவரை போய் பார்ப்போம். பயங்கரமா அடிச்சு விடுவாரு. ஆச்சா போச்சா அந்த ஜெயலலிதா அவ்வளவுதாங்க, நாளையோட கதை முடிஞ்சுது, I will throw open the gates of Poes Garden, எல்லாரும் போய் என்ன வேணுமோ அதை எடுத்துக்கங்க, இப்படி எல்லாம் பேசுவாரு. டீ கடை வரைக்கும் அவர் பேரை அடிபடுங்க, சாமின்னு ஒருத்தர் வந்திருக்காருங்க, அட்டே அப்பா அப்படின்னு. ஆனா பிராக்டிக்கலா சாமிக்கு எவ்வளவு ஓட்டு கிடைச்சுன்னா நத்தி. அப்புறம் அல்டிமேட்டா அவர் அதிமுக கூட்டணிக்கு வந்து ஒரு எம்பி ஜெயிச்சாரு. என்ன காரணம்னா, அந்த அதிரடியா பேசுறவங்களுக்குன்னு எப்பவுமே அது ஒரு ஒரு இது இருக்கும், ஒரு நொட்டாரிட்டி, அதாவது ஒரு பிரபல்யம். அண்ணாமலையோட ஸ்டைல் அதுதான். அப்ப எந்த இடத்துல அது வந்து அடி வாங்கும் அப்படின்னா, தேர்தல் ரிசல்ட் வரும்போது அடி வாங்கிரும். அப்போ 3 வருஷமா நடந்த அதிரடியை வந்து 2024 ஜூனுக்கு புறம் தொடர முடியுமானா முடியாது. ஏன்னா இவ்வளவுதான் தெரிஞ்சு போயிடும். அடிப்படை கட்டமைப்பும் மிகப்பெரிய தொண்டர் பலமும் இல்லாத எந்த கட்சியும் பெரிய அளவுக்கு வந்து வாக்கரசியல ஜொலிக்க முடியாதுங்க.
திமுக அண்ணா திமுக மாதிரியான கட்சிகளுக்கு இருப்பவர்கள் ஒர்க்கர்ஸ், அவன் பரம்பரையாவே வந்துட்டு இருக்கான். அவங்க பூத்துல யாரெல்லாம் இருந்தான்னு பார்த்தா எங்க தாத்தா காலத்துல இருந்து பூத்துங்கம்மா. ஆனா பிஜேபிக்கு இருக்கிறவங்க இல்ல அண்ணாமலைக்கு இருக்கிறவங்க அதிகபட்சம் ஃபாலோவர்ஸ் தான். அண்ணாமலை வந்து அவர் இல்லாம முடியாதுங்க. திமுக அண்ணா திமுகக்கெல்லாம் சரியான பதில் கொடுக்கறது அண்ணாமலை தாங்க. அண்ணாமலையோட ஒரு ட்வீட் போட்டா உடனே லைக் எத்தனை லைக் வருது பாருங்க. நம்ம நண்பர்களே சொல்லுவாங்க, அண்ணாமலையோட ட்வீட் போட்ட உடனே லைக் வந்துருங்கம்பாங்க. அவரே தானே ஆள் வச்சு போடுறாரு, அப்புறம் எப்படி வராம இருக்கும்? அது நம்ம எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அது எப்படிங்கம்மா ட்வீட் போட்டா ரெண்டாவது செகண்ட் மூணாவது செகண்ட் 300 லைக் 200 லைக் எப்படிங்க வரும்? அப்ப நம்ம வந்து அதுக்கு ஒரு செல் வச்சுக்கணும், ஐடி செல்லு. இப்போ நீங்க என்ன இன்டர்வியூ எடுக்கிறீங்க, நான் கொஞ்சம் செலவு பண்ணி ஒரு ஐடி செல் வச்சிருந்தேன்னா நீங்க பப்ளிஷ் பண்ண உடனே ஒரு 1000 லைக்கை போட்டு விட்டுறலாம், இல்லை 1000 வியூவை கிரியேட் பண்ணிடலாம். அது எப்படி வந்து நிரந்தரமாகும்? அது பலூன் மாதிரி காத்தடிச்சுட்டே போக போக பெருசாகிட்டே வரும். யாரோ ஒருத்தர் குண்டூசி வச்சு உடைச்சிருவான். அப்ப அண்ணாமலையோட ஸ்டைல் இது. இந்த ஸ்டைல் இதுக்கு முந்தி கடைபிடிக்கப்பட்டதானா இருக்கு. முன்னாடியே இருந்தே இதெல்லாம் வந்து அரசியல் உலகத்துல சர்வ சகஜம். இந்த மாதிரி வந்து பேசுறது, அப்புறம் வந்து யாரை வேணாலும் திட்டலாங்க. அரசியலோட ஒரு விசித்திர புரின்னு அண்ணா சொல்லுவாரு. அரசியல் மேடை வந்து விசித்திர புரி, கல் தூக்கிய கரத்தோர் கனத்த மாலைகளை தூக்கி கொண்டு வருகிற விசித்திர புரிம்பாரு. அதாவது முதல்ல கல்லை விட்டு அடிப்பானா, அப்புறம் வந்து ரொம்ப ஹெவி கார்லண்ட் எடுத்துக்கிட்டு திருப்பி வருவாங்க. இது ஒரு விசித்திர புரி, ஏன் எப்படி நடக்குன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியாதுங்க. அதான் அண்ணாவே சொன்னது. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அண்ணாமலை மாதிரியானவர்களோட அந்த பாணி இதுதான். இந்த பாணியை இதுக்கு முந்தி பார்த்துருக்கோம்னா, நான் 45 வருஷ பத்திரிகை அனுபவத்துல நிறைய பார்த்துருக்கேன். அவங்க என்னவா ஆனாங்கிறதையும் பார்த்துருக்கேன். அப்போ என்ன இவர் கிரியேட் பண்றது மூலமா தேர்தலை நிறுத்தணும்னு நினைச்சு தேர்தல் நின்னாலும் அடுத்த வாட்டி தேர்தல் நடத்தினாலும் இவர் ஜெயிக்க போறது இல்லை. நீ எத்தனை வாட்டி தேர்தல் நிறுத்தினாலும் இதே நிலைமை தான். அப்போ இதுல என்ன அவர் கிரியேட் பண்றாரு? 10 மணிக்கு மேல நான் வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு எந்த மேனுவல்ல இருக்குன்றாரு. 10 மணி வரைக்கும் மைக்கு, அதுதான் வந்து தேர்தல் கமிஷனோட ஆர்டர். 10 மணிக்கு மேல ஒலிபெருக்கி பயன்படுத்தக்கூடாது.
பயன்கூடாது.
2014 மதுரை ஹைகோர்ட்ல கேஸ் போட்டு 10 மணிக்கு மேல ஒலிபெருக்கி பயன்படுத்தக்கூடாதுன்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. ரொம்ப வந்து இது கிளியரா இல்ல. 10 மணிக்கு மேல வீடு வீடா வந்து ஓட்டு கேட்காங்க, பிள்ளைகள் படிப்பு பாழா போகுது, பெரியவங்க தூக்கம் பாழா போகுதுன்னு கேஸ் போட்டு மதுரை ஹைகோர்ட்டு அந்த காலத்திலே சொல்லிருச்சு, நீ வந்து தேர்தல் ஆணையத்தோட விதி வேற, ஆனா இதெல்லாம் ஐபிசியில கவர் ஆகுது, பப்ளிக் நியூசன்ஸ், பொதுமக்களுக்கு இடைஞ்சல்ங்கிறது ஐபிசி அஃபென்ஸ். நீ அண்ணாமலை பேர் போட்டிருக்க பேரை பாருங்க, எல்லாம் ஐபிசி அஃபென்ஸ் போட்டு வச்சிருக்காங்க. என்ன காரணம்னா, 10 மணிக்கு மேல நீங்க வீட்டுக்கு கதவை தட்ட முடியாதுல்ல. 10 மணிக்கு மேல நீங்க தெரு வழியா வந்து ஜீப்ல போய் கும்பிட்டு ஓட்டு கேட்டீங்கன்னா அது எந்த அளவுக்கு அமைதியை கெடுக்கும். இப்ப ஒரு ஐபிஎஸ் ஆபீசருக்கு அது தெரியணும்ல.
10 மணிக்கு மேல நான் என்னைக்காவது ஒரு நாளுங்க 9:55க்கு தான் லாஸ்ட் முடியும். 10 மணிக்கு அந்த தெருவழியா அப்படி கும்பிட்டுக்கிட்டே போயிடுவாங்க. இது நீங்க ஜெயலலிதா காலத்துலயும் பார்க்கலாம், நிறைய பேர் பார்க்கலாம். அதாவது முடிஞ்சிருங்க, நம்ம பிளான் பண்ணியிருப்போம், பாயிண்ட் பாயிண்ட்னு பிளான் பண்ணுவாங்க. அந்த பாயிண்ட் எல்லாமே வந்து தேர்தல் ஆணையம் அப்ரூவல் கொடுக்கணும். கடைசி பாயிண்ட்டுக்கு வரும்போது லேட் ஆயிரும். ஒரு பாயிண்ட்டுக்கு 10 நிமிஷம் 15 நிமிஷம் லேட் ஆச்சுன்னா கடைசியில் ரொம்ப லேட் ஆகும். ஸோ பேலன்ஸ் பாயிண்ட் கவர் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்க தலைவர்கள் அப்படின்னா, 10 மணிக்கு எல்லாத்தையும் அணைச்சிட்டு அந்த பாதை வழியா போய் அவங்க கும்பிட்டுக்கிட்டே போவாங்க. இது நம்ம பார்த்துருக்குறோம். அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, 10 மணிக்கு மேல நான் எங்க வேணாலும் கும்பிட்டுக்கிட்டே போவேன், நான் எங்க வேணாலும் வந்து ஓட்டு கேட்பேன், அது வாய் வழியா தானே கேட்குறேன், ஸ்பீக்கர் லவுட் ஸ்பீக்கர் தானே பயன்படுத்தக்கூடாதுன்னு விதண்டாவாதம் பேசுறாரு. அப்போ இவருக்கான சரியான பாடத்தை யாரு கற்பிப்பாங்கன்னா வாக்காளர் பெருமக்கள் தான்.
சார், தமிழகத்துல தமிழ்நாட்டில் வந்து தேர்தல் அறிவிச்ச உடனே பிஜேபியோட முதல் அஜெண்டா என்னவா இருந்ததுன்னா கச்சத்தீவை வந்து கையில் எடுத்தாங்க. அது வந்து மோடியா இருக்கட்டும், இல்லை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரா இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும், இப்படி ஒரு தொடர் செயினா எடுத்தாங்க. ஆனா வந்து நேற்று கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அறிவிச்ச வந்து தேர்தல் அறிக்கையில வந்து கச்சத்தீவை பத்தி எந்த வார்த்தைகளுமே இல்லை. கச்சத்தீவை வந்து இப்ப கைவிட்டதா பிஜேபி?
கச்சத்தீவு தேர்தல் அறிக்கையில இல்லை. நேற்று அம்பாசமுத்திரத்துல பிரதமர் மோடி கச்சத்தீவை மீட்போம்னு சொல்றாரு. அப்ப கச்சத்தீவை மீட்க முடியுமா? இது ஒரு முதல் கேள்வி. 74 ஒப்பந்தம், 74 ஒப்பந்தத்துக்கு பிறகு 76ல மெரிடைம் பவுண்டரி, அது கடல் எல்லையை வகுத்திருக்கிறோம். அப்போ 74 ஒப்பந்தத்துக்கு பிறகு 76ல ஒரு பிராட் பேஸ்ட் அக்ரிமெண்ட். அப்ப கடல் எல்லையில நமக்கு வந்து வாட்ச் பேங்க் ஏரியாவும் சேர்ந்து வந்துருது. அது கன்னியாகுமரிக்கு அந்த பக்கம் இருக்கு. இப்போ அதை நம்ம உண்மையிலேயே அதை ரிவைஸ் பண்ண முடியுமா? முடியவே முடியாது. என்ன காரணம்னா சர்வதேச ஒப்பந்தம். மோடி அரசு மேற்கு வங்கத்துல இருக்கிற, ஆனா வங்கதேசத்தினர் இருக்கிற குடியிருப்புகளை எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருக்கு. 111 குடியிருப்பு மொத்தம். இப்படி பல மாநில நமக்கு வந்து எங்கெல்லாம் பிற நாடு எல்லை இருக்கோ, 7 நாடோ என்னமோங்க இந்திய எல்லை, எல்லா இடத்துலயும் இந்த பிரச்சனை இருக்கும். காரணம் 47 50க்கு பிறகுதான் நம்மளோட எல்லைகளை நம்ம வகுத்து இருக்கிறோம். இயல்பாக பக்கத்து நாடோட பிரச்சனை இருக்கும். அதை வந்து நம்ம சமரச பேச்சுவார்த்தை மூலமா தீர்வு கண்டுகிட்டே வருவோம். ஒவ்வொரு அரசாங்கமும் அதுக்கு அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். அதை எப்படி இந்த அரசாங்கம் வந்து மீற முடியும் சர்வதேச இதை? அது பிஜேபி ஏன் தேர்தல் அறிக்கையில குறிப்பிடலைன்னா, குறிப்பிட்டா அது பெரிய இன்டர்நேஷனல் இஷ்யூவா மாறும். பஞ்சாப்ல நான் வேலை பார்க்கும் போதுங்க, அந்த பாகிஸ்தானுக்கும் நமக்கு நதிநீர் ஒப்பந்தம். பஞ்சாப் பார்டர்ல டரன் டரன்னு ஒரு பகுதி வந்து பார்டர் ஏரியாங்க. அந்த பார்டர் ஏரியால வந்து விவசாயி வந்து எங்களை ரொம்ப வஞ்சிச்சுட்டாங்க, எங்களுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய தண்ணியை வந்து பாகிஸ்தானுக்கு விட்டு கொடுத்துட்டாங்க, இப்படிதான் சொல்லுவாங்க. நம்ம நேரம் நான் கிராம கிராமமா போயிருக்கேங்க அங்க. பஞ்சாப் ஹரியானா 2 மாநிலத்திலையும் கிராம கிராமமா போயிருக்கேன். அது நான் சொல்றது 75 காலகட்டம். ஸோ 50ல நமக்கு இது வருது, 47 சுதந்திரம், 50 நம்ம அரசியல் சாசனம். அதுக்கு 25 வருஷம் கழிச்சு இந்த குமுறல் இருந்துச்சு.
அதுல உண்மையும் இருக்கலாம். என்னன்னா உண்மையாவே அவங்க வந்து பார்டர் ஏரியால விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க, நாடு பிரிஞ்சிருச்சு, ஆட்டோமேட்டிக்கா வந்து தண்ணி பிரச்சனை வந்துருச்சு. அப்போ இன்னைக்கு பஞ்சாப் தேர்தல், பஞ்சாப்ல வந்து 1975ல 65ல போட்ட ஒப்பந்தம் தப்புன்னு சொல்ல முடியுமா? அதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்ல. அப்ப கச்சத்தீவு மட்டும் ஏன் சொல்றீங்க அப்படின்னா, அதான் தேர்தல் அணுகுமுறையில ஏற்படுற ஒரு முட்டாள்தனம். காரணம் என்னன்னா, நம்ம அரஸ்டோட எண்ணிக்கையை பாத்தீங்கன்னா கூட மன்னார்கிட்ட தான் அரெஸ்ட் வரும் மீனவர்களுக்கு. கச்சத்தீவு பார்டர் அரெஸ்ட் ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மிங்க. மலைக்கு மடுவுக்குமான வித்தியாசம்.
உண்மைதான்.
நீங்க இலங்கையோட கடல் வாட்டர் அது அந்த பக்கம் இருக்க எல்லாருக்கும் தெரியும். அந்த மன்னார் ஏரியா இதுக்குள்ள போகும்போது அந்த அரெஸ்ட் வருது. நியாயமா உண்மையிலே நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒண்ணு கச்சத்தீவு சுத்தி மீன் பிடிக்கிற குத்தகை வாங்கிக்கலாம். எப்படி குஜராத் மீனவர்களுக்கு கட்சி பகுதியில அந்த மாதிரியான ஒப்பந்தம் இருக்கோ அப்படி. அப்படி இல்லை அப்படின்னா வந்து இலங்கையில சர்வதேச மீன்பிடி படகுகள் சட்டம் ஒண்ணு இருக்குங்க. அதுல கண்ணாமின்னான்னு வந்து அபராதத்தை ஏற்றி வச்சிருக்காங்க. 1 கோடி ரூபாலாம் அபராதம். இப்பதான் அது பண்ணாங்க. அதை மாத்தி அமைக்கலாம். 2017ல அந்த பகுதியில் இருக்க மீனவர்கள்லாம் பெரிய போராட்டங்கள்லாம் நடத்தினாங்க. இதை மாத்தும் போது மோடி அரசு தான். அப்போ 2014ல மோடி அரசு, 2017ல இலங்கை அதை மாத்துது சட்ட விதிகளை. ஒண்ணுமே செய்யல, இது வரைக்கும் எதுவுமே செய்யல. இப்போ வந்து இவர் நீலி கண்ணீர் வடிக்கிறாரு மீனவர்களுக்காக. மீனவர்களுக்கு உண்மையிலே நீங்க கன்னியாகுமரி சைடுல இந்த பிரச்சனைகள் இருக்கும்போது அப்போ ஒரு அமைச்சருங்க, பெண் அமைச்சர், லூர்து சைமன் அவங்க பேருன்னு நினைக்கிறேன், இல்ல சைமன்னு முடியுங்க. அவங்க நார்வே நாட்டோட ஒப்பந்தம் போட்டு ஆழ்கடல் மீன்பிடி படகுகள் அதுல பயிற்சி கொடுத்தாங்க. அப்போ அந்த மீனவர்களுக்கு அந்த பயிற்சி கிடையாது. அவங்க வந்து நம்ம சாதாரண கண்ட்ரி போட்ல போய் தான் பயிற்சி அந்த அப்படிதான் மீன் பிடிச்சி பழகுனாங்க. இன்னைக்கு வந்து அந்த பகுதிகளில் நமக்கு ப்ராப்ளமே கிடையாது. அப்போ இப்படியான ஒரு அணுகுமுறை தான் இதுல பெட்டரா இருக்க முடியும். தேர்தல் அரசியலுக்கு சர்வதேச ஒப்பந்தத்தை குறை சொல்றதும் அது வந்து துரோகம்னு சொல்றதும் பைத்தியக்காரத்தனம். அது போக நீங்க அதுக்கு பிறகு ஆட்சியில இருந்தது 98ல இருந்து 2004 வரைக்கும் வாஜ்பாய் ஆட்சி. அப்ப வாஜ்பாய்க்கு இந்த துரோகமே தெரியாதா? அவர் என்ன கண்ண மூடிட்டு இருந்தாரா? தூங்கிட்டு இருந்தாரா? அதுக்கு பிறகு 2014ல இருந்து நீங்க ஆட்சியில இருக்கீங்க 2024 வரைக்கும். இந்த 10 வருஷமா மோடி தூங்கிட்டு இருந்தாரா? இந்த பிரச்சனை எதுவுமே தெரியாதா? எத்தனை வாட்டி நீங்க வந்து இலங்கைக்கு போயிட்டு வந்தீங்க? எவ்வளவு பொருள் உதவி நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோம்? ஏப்பா கட்சி விட்டு கொடுத்துருப்பா அப்படின்னு சொன்னா விட்டு கொடுத்துருப்பாங்கல்ல அவங்க, ஏன் அதை செய்யல? இப்படியான கேள்விகள் வருது. இயல்பாகவே வந்துங்க பிஜேபி எடுத்து வைக்கிற தேர்தல் பாயிண்டே ராங் பாயிண்ட், எல்லாமே தமிழ்நாடு அரசியலுக்கு ஒத்தே வராத பாயிண்ட். அதுல இதுவும் ஒண்ணு. ஆனா அவங்க புத்தால்தனமா தேர்தல் அறிக்கையில அதை பத்தி மூச்சே காட்டல. ஒவ்வொரு மேடையிலையும் வந்து பிரதமர் வந்து ரொம்ப ஆவேசமா வீராவேசமா அதை கர்ஜனை செய்யறதோட சரி. கச்சத்தீவுங்கிறது வெற்று கர்ஜனை.
இந்த தேர்தல் சூழ்நிலையில வந்து நிறைய விரிவான கருத்துக்களை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க சார். ரொம்ப நன்றி சார்.